நமது பிதாவாகிய கடவுளிடமிருந்தும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவிடமிருந்தும் நம் அனைவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. ஆமீன். ஒரு விவசாயி தன்னுடைய நிலத்துல விதை விதைக்கிறான். அந்த விதையை விதைத்த பிற்பாடு தான் செய்கிற வேலை எல்லாவற்றையும் அவன் சரியாக செய்து கொண்டு வந்தான். எந்த நேரத்துல அதற்கு தண்ணீர் பாய்ச்ச வேண்டும், எவ்வளவு தண்ணீர் பாய்ச்ச வேண்டும், எவ்வளவு நாள் தண்ணீரிலே வைக்க வேண்டும், எத்தனை நாட்கள் பிற்பாடு அந்த இடத்திலிருந்து தண்ணீரை வெளியேற்ற வேண்டும், ஏற்ற நேரத்துல எந்த விதமான உரத்தை போட வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொரு காரியத்தையும் அவன் என்ன செய்து கொண்டு வந்தான், சரியாக செய்து கொண்டு வந்தான். ஏனென்றால் அந்த வேலையெல்லாவற்றையும் சரியாக செய்தால் மாத்திரம்தான் அந்த விதையானது தன்னுடைய பலனை தரும். அந்த விதையானது விளைந்து பிற்பாடு ஒரு நல்ல பலனை கொடுக்கும். ஒருவேளை இது எப்படி விளைய போகுது, இது விளையாது என்று சொல்லி அவன் அந்த நீர் பாய்ச்சுகிற வேலையை, அந்த உரத்தை போடுகிற வேலையை விட்டுவிட்டால் அந்த இடத்துல அந்த விதை என்ன ஆகாது, முளைக்காது. அந்த முளை செத்து போய்விடும், பயனற்றதாகி விடும். ஆம், எனக்கு அன்பானவர்களே, அதே போலதான் நம்முடைய வாழ்க்கையில கூட சரி, விசுவாசம் நமக்கு இருக்க வேண்டும். விசுவாசத்தோடு நாம் ஜீவிக்க வேண்டும். இயேசு ஆண்டவர் அவருடைய இரண்டாம் வருகையிலே எனக்கு நித்திய ஜீவனை கொடுப்பார், எனக்கு பரலோக வாழ்வை கொடுப்பார் என்ற திடமான விசுவாசத்துல நாம் கடவுளுக்கு ஏற்ற வாழ்வை வாழுகிற பொழுது கடவுள் அதற்குரிய பலனை நமக்கு தருவார். தமது குமாரனாகிய இயேசு ஆண்டவருடைய இரண்டாம் வருகையிலே நமக்கு பரலோக வாழ்வை கொடுப்பார். ஏனென்றால் கடவுள் இருக்கிற இடத்திற்கு நம்மை கொண்டு செல்லும்படியாக இந்த உலகத்திலே பிறந்து மனிதனாக பரிசுத்தமாக வாழ்ந்து நமக்காக நம்முடைய பாவங்களை சுமந்து மரணம் அடைந்து மரணத்தை வென்று மூன்றாம் நாளிலே உயிரோடு எழுந்தவர் இயேசு ஆண்டவர். அந்த ஆண்டவருடைய இரண்டாம் வருகை வரைக்கும் நாம் விசுவாசத்தோடு இருப்போம், நாம் நம்பிக்கையில் நாம் நிலைத்திருப்போம். அந்த விசுவாசத்தோடு அந்த நம்பிக்கையோடு நம்முடைய வேலையை நாம் தொடர்ந்து செய்கிற பொழுது, கடவுளுக்கு ஏற்ற ஜீவித்தை நாம் ஜீவிக்கிற பொழுது கடவுள் நம்மை ஆசீர்வதிக்கிறார். நம்முடைய விசுவாசத்துக்கு ஏற்றாற்போல் நமக்கு பலனை கொடுக்க வல்லவராயிருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, பரலோகம் எப்படி எனக்கு கிடைக்கும்? எனக்கு யாரை பரலோகம் தருவாங்கோ? ஆ பரலோகம் இருக்கா இல்லையா? இயேசானவர் மரித்தாரா இல்லையா என்று சொல்லி நாம் வீணான காரியங்களை நாம் பற்றி யோசிக்காமல், வீணான விவாதங்களை நாம் செய்யாமல், இயேசு ஆண்டவரை விசுவாசிப்போம், இயேசு ஆண்டவரை நம்புவோம், இயேசு ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளுவோம். அவருக்குள்ளாக நாம் பரிசுத்தமாய் வாழ்வோம். ஆம், எனக்கு அன்பானவர்களே, நாம் விசுவாசத்தோடு நிலைத்திருக்கிற பொழுது விசுவாசத்தின் வழியாக கிறிஸ்து நம்மை ரட்சிக்கிறார். விசுவாசத்தின் வழியாக கிறிஸ்து நம்மை நீதிமானாக்குகிறார். விசுவாசத்தினாலே நம்மை பரலோக வாழ்வுக்குள்ளாக இயேசு ஆண்டவர் நம்மை கொண்டு செல்ல போகிறார். அந்த வாழ்வை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக நாம் தொடர்ந்து விசுவாசத்திலே நிலைத்திருக்க வேண்டும். அதுதான் வேதம் சொல்கிறது. எபிரேயர் பதினோராம் அதிகாரம் முதலாவது வசனம் இப்படியாக சொல்கிறது: விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமுமாய் இருக்கிறது. ஆம், எனக்கு அன்பானவர்களே, விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமாய் இருக்கிறது. அந்த விவசாயிக்கு தெரியாது முளைக்குமா முளைக்காதா என்று சொல்லி. ஆனால் அந்த முளைக்கு தெரியும், நாம் முளைக்கத்தான் போகிறோம், விளையதான் போகிறோம், பலனை கொடுக்க தான் போகிறோம் என்று சொல்லி அந்த விதைக்கு தெரியும். அதே போல நம்முடைய பிதாவாகிய கடவுளுக்கு தெரியும், தமது குமாரனை மீண்டுமாக உலகத்தில் அனுப்ப போகிறார். அவர் எல்லா ஜனங்களையும் பரிசுத்தப்படுத்தி நியாயம் விசாரித்து பரலோக ராஜ்யத்துல கொண்டு வருவார் என்று சொல்லி கடவுளுக்கு தெரியும். கடவுள் தமது குமாரனை அனுப்ப வல்லவராயிருக்கிறார். இரண்டாம் வருகைக்காக நாம் ஆவலோடு காத்திருப்போம். அந்த காணப்படாத பரலோக வாழ்வை நாம் பெற்றுக்கொள்ள தொடர்ந்து விசுவாச வாழ்வை நாம் தொடர்ந்து ஜெபிக்க தூய ஆவியானவர் தாமே நம் அனைவரும் பலப்படுத்தி வழிநடத்தி காப்பாராக. ஆமீன். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள் காத்துக் கொள்வாராக. ஆமீன். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். துதிகளின் மத்தியில் வாசம் செய்கிற அன்பின் பிதாவே, இந்த ஆசீர்வாதமான சந்தோஷமான நாளுக்காக, இந்த நேரத்திற்காக நாங்கள் நன்றி படைக்கிறோம். நீர் கிருபை மிகுந்தவராக எங்களுடைய வாழ்விலே எங்களோடு கூட இருக்கிறீர், அதற்காக நன்றி படைக்கிறோம். இயேசு ஆண்டவருடைய இரண்டாம் வருகை நிச்சயமாகவே இருக்கிறது. அவருடைய இரண்டாம் வருகையிலே என்னையும் கூட பரலோக வாழ்விலே கொண்டு செல்லுவார், பரலோக ராஜ்யத்துக்குள்ளாக என்னை கூட அழைத்து செல்லுவார் என்று சொல்லி அந்த காணப்படாத பரலோக வாழ்வை குறித்து நாங்கள் நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு வாழுகிற பொழுது நீ தாமே தயவாய் மனமிறங்கி உம்முடைய இரண்டாம் வருகையிலே எங்களையும் கூட உம்மோடு கூட பரலோக ராஜ்யத்துக்குள்ளாக அழைத்து செல்லும்படியாக கூட நாங்கள் ஜெபிக்கின்றோம். அது வரைக்கும் நாங்கள் தொடர்ந்து விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு நாங்கள் உமக்குள்ளாக ஜீவிப்பதற்கு, பரிசுத்தமான வாழ்வை வாழ்வதற்கு, உமக்கு ஏற்ற நல்ல காரியங்களை செய்வதற்கு, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகின்ற ஒரு நல்ல வாழ்வாக நீதாமுடைய தூய ஆவினாலே எங்களை வாழ வைக்க வேண்டும் கூட நாங்கள் ஜெபிக்கிறோம். அப்படியாக நாங்கள் நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு செய்கிற எல்லா விதமான வேலையிலே என் தேவன் தாமே எங்களுக்கு வாய்க்க செய்வீராக. படிக்கிற படிப்பிலே கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. நல்ல ஞானத்தையும் நல்ல அறிவையும் நீ தாம் நிறைவாக கொடுத்து ஆஸ்வதிக்க வேண்டும் கூட நாங்கள் ஜெபிக்கிறோம். பிறந்தநாளை கொண்டாடுகிற ஒவ்வொருவருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீ தாமே பிறந்தநாளை காணுகின்ற எல்லாரையும் ஆஸ்வதித்து நன்மையினாலும் கிருபையினாலும் முடிச்சுட்டு வேண்டுமா கூட நாங்கள் ஜெபிக்கின்றோம் சுவாமி. அப்படியாக இந்த நாளில் கூட திருமண நாளை கொண்டாடுகிற ஒவ்வொரு தம்பதியினருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீதாமே குடும்ப வாழ்வை கொடுத்தீர், திருமணத்திலே இணைத்தீர். இணைத்த கடவுள் கொடுத்த கடவுள் தாமே கரம் பிடித்து நடத்தி ஆஸ்வதிக்க வேண்டும் கூட நாங்கள் ஜெபிக்கிறோம். யாரெல்லாம் பலவீனமாய் இருக்கிறார்களோ எல்லாருடைய பலவீனங்களை மாற்றி போடுமையா. எல்லாருக்கும் வேண்டிய பலத்தை, சுகத்தை, ஆரோக்கியத்தை நிறைவாக கொடுக்க வேண்டும் கூட நாங்கள் ஜெபிக்கிறோம். என் கிருபை உனக்கு போதும், உன்னுடைய பலவீனத்திலே என்னுடைய பலன் பரிபூரணமாய் விளங்கும் என்ற தேவன் தாமே தயவாக மனமிறங்கி யாரெல்லாம் பலவீனத்தோடு இருக்கிறார்களோ அவர்கள் எல்லாருடைய பலவீனம் மாற்றப்பட வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். துதி கன மகிமை உமக்கு செலுத்துகிறோம். நாங்கள் தொடர்ந்து விசுவாசத்துல நம்பிக்கையில நீடித்திருப்பதற்கு கர்த்ததாமே எங்களுக்கு அருள் பாவிக்க வேண்டுமாய் இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் ஜெபிக்கிறோம் அன்பின் பிதாவே, ஆமீன். அனைவருக்கும் சோஸ்திரம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.